بسم الله الرحمن الرحيم.
இஸ்லாத்தின் காணிக்கையான சலாமினை தெரிவித்தவனாக என்னுடைய உரைக்குள் செல்லுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்ல அடியார்களே, சகோதரர்களே, பெரியோர்களே, ஒவ்வொரு மனிதனும் உலகிலே தான் வெற்றி பெற வேண்டும் என்றுதான் நினைப்பான். அது உலகத்துடைய நியதி. அவன் என் நாட்டவனாக இருந்தாலும் எந்த மாநிலத்தை சார்ந்தவனாக இருந்தாலும் தான் வெற்றி பெற வேண்டும், வெற்றியின் இலக்கை நோக்கி செல்ல வேண்டும் என்றுதான் தன்னுடைய பயணத்தை மேற்கொள்வார்கள். அவர்களுடைய முயற்சிக்கு ஏற்றார் போல் வெற்றியையும் உலகத்துடைய வெற்றியையும் அவர்கள் கண்டுகொள்வார்கள், பெற்றுக்கொள்வார்கள். இது உலகத்தினுடைய பொதுவான நியதி. ஆனால் ஒரு முஸ்லிமின் எண்ணமும் ஒரு முஸ்லிமுடைய நோக்கமும் வெறுமன உலகத்துடைய வெற்றி மட்டும் போதும் என்று இருந்துவிட முடியாது. அப்படி எண்ணமும் முடியாது. இந்த உலகத்துடைய வெற்றி இருக்கின்றதே முஃமினுடைய பார்வையில் அது தற்காலிக வெற்றி தான். ஒரு முஃமின் இந்த உலகத்திலே வெற்றி அடைவதெல்லாம் ஒரு தற்காலிகமான வெற்றியாகத்தான் பார்க்க முடியும். இதுவே எனக்கு போதும் என்று எந்த முஃமினும் நினைக்க முடியாது. நிரந்தர வெற்றி இருக்கின்றதே, அதுதான் ஒரு முஃமினுக்கு உண்மையான வெற்றியாகும். அந்த வெற்றிதான் இம்மை மறுமையின் சார்ந்த வெற்றியாகும். இவ்வுலகிலும் அவன் வெற்றி அடைய வேண்டும் என்பது அவன் நினைப்பது தவறல்ல. அதே சமயம் நான் மறுமையிலும் வெற்றி அடைய வேண்டும் என்ற எண்ணம் கொள்வதுதான் உண்மையான உறுதியான வெற்றியாக இருக்க முடியும். இந்த வெற்றியை தான் அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا. யார் அல்லாஹிற்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் வழிபட்டு நடந்தாரோ அவர் திட்டமான வெற்றி அடைந்து விட்டார், மகத்தான வெற்றி அடைந்து விட்டார் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா தன்னுடைய அருள்மறையிலே சொல்லி காட்டுகின்றான். ஆக வெற்றி என்பது நிரந்தரமான வெற்றி. இதுதான் முஃமினுக்கு உண்மையான வெற்றியாக இருக்க முடியும் என்பதை குர்ஆன் தெளிவாக சொல்லுகின்றது.
அல்லாஹ் தஆலா ஒரு இடத்திலே கத் அஃப்லஹல் முஃமினூன் அல்லதீன ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன் என்பதாக சொல்லுகின்றான். திட்டமாக முஃமின்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள். அவர்களுடைய தன்மைகளை என்ன சொல்லுகின்றான்? அதிலே முதல் தன்மையை சொல்லுகின்றான், அல்லதீன ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன், தங்களுடைய தொழுகையிலே உள்ளச்சத்தோடு தொழுத தொழுகையாளிகள் இருக்கின்றார்களே, அவர்கள் திட்டமாக வெற்றி அடைந்து விட்டார். உண்மையான வெற்றி அல்லாஹு தஆலா தொழுகையிலே வைத்திருக்கின்றான். மனமுருகி அல்லாஹிற்கு முன்னால் நாம் இறை அச்சத்தோடு நாம் தொழக்கூடிய இந்த தொழுகையிலே அல்லாஹு தஆலா மகத்தான வெற்றியை வைத்திருக்கின்றான். இதுதான் நிரந்தரமான வெற்றி. இந்த வெற்றியை அடைவதற்காகத்தான், இந்த வெற்றியை பெறுவதற்காகத்தான் ஒவ்வொரு முஃமினும் பாடுபட வேண்டும். வெறுமன உலகத்திலே வெற்றி அது தற்காலிகமான வெற்றி, நிரந்தரமான வெற்றி அது மறுமையின் வெற்றியை உள்ளடக்கிய வெற்றி. இந்த வெற்றியை தான் அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்லுகின்றான். தொழுகையாளிகள் மகத்தான வெற்றியை அடைந்து விட்டார்கள். அல்லாஹையும் அல்லாஹ்வினுடைய தூதரையும் யார் வழிபட்டு நடந்தார்களோ அவர்கள் மகத்தான வெற்றி அடைந்து விட்டார்கள் என்பதாக சொல்லுகின்றான். அல்லாஹ்வுடைய வார்த்தை தான் தொழுகை. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டுதல் தான் இந்த தொழுகைகள். எனவே இந்த தொழுகைகளில் நாம் பேணுதல் மிக்கவர்களாக, உள்ளச்சம் மிகுந்தவர்களாக நாம் இருந்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக நாம் தான் நிரந்தர வெற்றியாளர்கள். யார் உண்மையானவே உண்மையான வெற்றியை பெற விரும்புகின்றார்களோ அவர்கள் தொழுகைகளை விடக்கூடியவர்களாக இருக்க மாட்டார்கள். குர்ஆனுடைய பார்வையிலே, இஸ்லாத்துடைய பார்வையிலே, ஏனென்று சொன்னால் தொழுகையை விடுவதே நாம் தோல்வி அடைவதற்கான பல காரணங்கள் மிக முக்கிய காரணமாகும். தொழுகையை விடுவதுதான் நாம் வெற்றியை நோக்கி செல்லாமல் தோல்வியை நோக்கி செல்வதற்கான மிக முக்கிய காரணங்களில் ஒன்றாக இருக்கின்றது என்பதை நாம் உணர வேண்டும் சகோதரர்களே. அந்த வெற்றியின் ரகசியத்தை தான் ஒவ்வொரு பாங்கிலும் சொல்லப்படுகின்றது. ஹய்ய அலஸ் ஸலாஹ் என்பதாக இரண்டு தடவை சொல்லப்பட்ட பின்பு என்ன கூறப்படுகின்றது சொல்லுங்கள்? ஹய்ய அலல் ஃபலாஹ். ஹய்ய அலஸ் ஸலாஹ் என்று சொன்னால் தொழுகையின் பக்கம் வாருங்கள் என்று அழைத்த அல்லாஹ் அழைக்கின்றான்.
அடுத்ததாக சொல்லப்படுகின்றது ஹய்ய அலல் ஃபலாஹ், வெற்றியின் பக்கம் வாருங்கள், வெற்றியின் பக்கம் வாருங்கள். உலகத்தை நோக்கி சொல்லப்படுகின்றது, நிரந்தர வெற்றியை நோக்கி வாருங்கள் என்பதாக. ஆனால் இன்றைய உலகமோ எதை நிரந்தர வெற்றி என்பதாக நினைத்துக் கொண்டிருக்கின்றது என்று சொன்னால், யாராவது ஒரு செல்வ நிலையிலே நல்ல நிலைக்கு வந்து விட்டார் என்று சொன்னால் அவரை பார்த்து சொல்வார்கள் வெல் செட்டில்டு. அவர் என்ன செய்யறாருங்க? நல்ல செட்டில் ஆயிட்டாரு. நிரந்தர வெற்றியா? அவர் தொழுகையாளிகளாக, ஈமான் உள்ளவராக, அல்லாஹ்வை பயப்படக்கூடியவராக இருந்தால் அவர் உண்மையிலே அந்த வெற்றியோடு சேர்த்து நிரந்தர வெற்றி அடைந்து விட்டார். ஆனால் இதுவெல்லாம் இல்லாமல் ஒரு முஃமின் இருப்பானேயானால் வெறுமன உலகத்துடைய வெற்றியை மட்டும் வைத்து அவனை வெற்றியாளர் என்பதாக கருத முடியாது குர்ஆனுடைய பார்வையில். எனவே அன்பிற்குரியவர்கள் அல்லாஹ் நல்லடியார்களே, அந்த நிரந்தர வெற்றியை நோக்கித்தான் ஒவ்வொரு மனிதனும் செல்ல வேண்டும். அந்த நிரந்தர வெற்றியை நோக்கித்தான் குர்ஆன் அழைக்கின்றது, அல்லாஹ் அழைக்கின்றான், அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைக்கின்றார்கள். ஒவ்வொரு மஸ்ஜிதிலும் ஒவ்வொரு பாங்கிலும் அந்த நிரந்தர வெற்றியை நோக்கித்தான் அழைக்கப்படுகின்றது. ஹய்யா அலல் ஃபலாஹ், நீங்கள் வெற்றியை முன்னோக்கி வாருங்கள் என்பதாக. அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒவ்வொரு மனிதனும் நாம் புரிய வேண்டும். நாம் நிறைய தோல்விகளை சந்திக்கின்றோமே, நிறைய நெருக்கடிகளை சந்திக்கின்றோமே, இதற்கான காரணங்கள் என்ன இருக்க முடியும் என்பதை, என்ன இருக்கும் என்பதை ஒவ்வொருவரும் ஆராய கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்றைக்கு நாம் எல்லா கணக்கையும் பார்க்கிறோம், எல்லா விஷயத்தையும் ஆராய்ந்து பார்க்கிறோம். நான் ஏன் தோல்வி அடைகிறேன், நான் ஏன் நஷ்டம் அடைகிறேன், எனக்கு ஏன் நெருக்கடி, எல்லா கணக்கு வழக்குகளையும் எல்லா விஷயத்தையும் புரட்டி புரட்டி பார்க்கின்றோம். உண்மையான விஷயத்தை நாம் பார்க்க மறுக்கின்றோம், பார்க்க விடுவதில்லை. சைத்தான் நம்மை தடுக்கின்றான். உண்மையான காரணம், நாம் எப்பொழுது தொழுகையிலே அலட்சியம் செய்கின்றோமோ தோல்வியினுடைய ஒவ்வொரு படிக்கட்டுகளில் நாம் இருக்கின்றோம், மிதிக்கின்றோம் என்பதை ஒவ்வொருவரும் உணர வேண்டும் சொல்லுவோம். எனவேதான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நெருக்கடியான நேரத்திலும் தொழுகையின் பக்கம் விரைந்ததாக நாம் ஹதீஸிலே பார்க்கின்றோம். எல்லா நிலைகளிலும் தொழுகையின் பக்கம் முன்னோக்கினார்கள். தங்களுடைய சஹாபாக்களை, தங்களுடைய உம்மத்தை அந்த தொழுகையின் பக்கம் முன்னோக்க செய்தார்கள். கடுமையான வறட்சி, மழை இல்லை, அந்த நேரத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மெம்பர் படியிலே உட்கார்ந்திருக்கின்றார்கள். ஒரு தோழர் வருகின்றார். யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கடுமையான வறட்சி, கால்நடைகள் எல்லாம் செத்து கொண்டிருக்கின்றது, மழை இல்லை, பஞ்சம் தலைவிரித்தாடுகிறது, துஆ செய்யுங்கள் யா ரசூலல்லாஹ். அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மழைக்காக வேண்டி துஆ செய்கின்றார்கள். மழை பெய்தது பெய்தது பெய்தது. இந்த வாரம் துஆ செய்தால் அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை வரைக்கும் மழை பெய்து கொண்டே இருந்தது. அதே சஹாபி வருகின்றார், யா ரசூலல்லாஹ், கால்நடைகள் எல்லாம் மழை தண்ணீரிலே வெள்ளத்திலே அடித்து கொண்டு ஓடுகின்றது, எங்களுக்கு துஆ செய்யுங்கள். எதுக்காக வேண்டிய? மழை நிற்பதற்காக வேண்டி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தார்கள், அல்லாஹும்ம ஹவாலைனா வலா அலைனா, அல்லாஹ் இந்த மழையை எங்களை சுற்றிலும் பெய்யச் செய்வாயாக, விளை நிலங்களிலே நீ பெய்யச் செய்வாயாக, எங்களின் மீது நீ இப்பொழுது வேண்டாம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தார். மழை நின்று விட்டது. அன்பிற்குரியவர்களே, எல்லா நிலைகளிலும் தொழுகையை முன்னோக்கி செல்ல வைத்தார்கள் இந்த சமூகத்தை. மழை தொழுகை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜித் திடலுக்கு சென்று தொழுவார்கள், 2 ரக்காத் தொழுவார்கள், அல்லாஹ்விடத்திலே இறைஞ்சி கேட்பார்கள், தங்களுடைய போர்வையை புரட்டி போடுவார்கள் என்பதாக நாம் ஹதீஸிலே பார்க்கின்றோம். மேலாடை இருக்கின்றல்லவா, அந்த போர்வையை கழற்றி அந்த மழை தொழுகையிலே திருப்பி போட்டுக் கொள்வார்கள். எதற்காக என்று சொன்னால், யாரெல்லாம் எங்களுடைய நிலைகளை இப்படி நீ புரட்டி விடுவாயாக, நாங்கள் கஷ்ட நிலையிலே இருக்கின்றோம், நல்ல நிலையை நீ புரட்டுவாயாக என்பதாக குறிப்பால் உணர்த்தி காட்டினார்கள் என்பதாக ஹதீஸிலே நாம் பார்க்கிறோம். அதே போன்று சூரிய சந்திர கிரகணங்கள் ஏற்பட்டால் கியாமத்துடைய அடையாளங்கள் ஒன்றாக இருக்கின்றதே, மறுமை வந்துவிட்டதோ என்ற அச்சத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே தொழுவார்கள், தொழ வைப்பார்கள் மக்களை. ஏனென்று சொன்னால் சொல்வார்கள், இந்த சூரிய கிரகணமும் சந்திர கிரகணமும் யாருடைய பிறப்பாலோ இறப்பாலோ ஏற்படுவதில்லை, இது அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளில் உள்ளது. அல்லாஹ் நாடினால் இவைகளை ஒளிரச் செய்வான், அல்லாஹ் நாடினால் இவைகளை இருள்மயமாக்குவான். ஒளிர்வதும் இருள்மயமாவதும் இது அல்லாஹ்வுடைய வல்லமையில் இருக்கின்றது, அல்லாஹ்வுடைய அத்தாட்சியில் இருக்கின்றது. எனவே சூரிய சந்திர கிரகணங்கள் ஏற்பட்டால் நீங்கள் அல்லாஹ்விடத்திலே தொழுகையை ஈடுபடுங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 2 ரக்காத்துகளை தொழ வைப்பார்கள், மிக நீண்ட நேரம் நிற்பார்கள் அந்த தொழுகையிலே என்பதாக ஹதீஸிலே பார்க்கின்றோம். அந்த தொழுகையிலே 2 ருக்குகளை செய்வார்கள் ஒவ்வொரு ரக்காத்திலும். ஒவ்வொரு ரக்காத்திலும் 2 ருக்குகள். தக்பீர் கட்டியவுடன் மிக நீண்ட நேரம் ஓதுவார்கள்.
பிறகு ருக்கு செய்வார்கள். அந்த ருக்குவிலே மிக நீண்ட நேரம் ருக்குவிலே தாமதிப்பார்கள். பிறகு ருக்குவிலிருந்து எழுந்திருத்து மீண்டும் ஓதுவார்கள், மீண்டும் ருக்கு செய்வார்கள். இவ்வாறாக 2 ரக்காத், அதாவது கிட்டத்தட்ட 4 ரக்காத்துகள் 4 சுஜூதுகளை கொண்டு 2 ரக்காத்துகள் தொழ வைத்தார்கள் என்பதாக நாம் ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். கண்ணியமிக்கவர்களே, சொல்ல வந்த நோக்கம், எல்லா நிலைகளிலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களை தொழுகையின் முன்னோக்க செய்தார். கஷ்டமான நிலை வந்தாலும் சரி, நெருக்கடியான நிலை வந்தாலும் சரி, சமூகத்திற்கான கஷ்டம் வந்தாலும் சரி, தனக்கான கஷ்டம் வந்தாலும் சரி, எல்லா நிலைகளிலும் தொழுகையின் பக்கம் மக்களை முன்னோக்க வைத்தார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்ல அடியார்களே, இப்பொழுது நாம நம்முடைய சமகாலத்துடைய நிலைகளை கொஞ்சம் எடுத்து பார்க்கணும். இன்னைக்கு நாம எத்தனை பிரச்சனைகள்ல இருக்கிறோம், எத்தனை நெருக்கடியில் இருக்கிறோம். ஒவ்வொரு மனிதனுக்கும் நாம் அவருடைய பிரச்சனைகளையும் நெருக்கடிகளையும் சற்று நாம் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், பொருளாதார நெருக்கடி, கடன் தொல்லையால் பொருளாதார நெருக்கடிகளை சிக்கியிருக்கின்றான். ஒரு பக்கம் அரசியல் ரீதியான நெருக்கடிகள், அரசாங்கம் நெருக்கடி கொடுக்கின்றது. ஒரு பக்கம் குடும்ப ரீதியான நெருக்கடிகள், சமூக ரீதியாக, குடும்ப ரீதியாக, அரசியல் ரீதியாக, பொருளாதார ரீதியாக என நாலா பக்கமும் மனிதன் நெருக்கடியிலே சிக்கி தவிக்கின்றான். இந்த நெருக்கடிகளுக்காக நாம் என்றைக்காவது யோசித்ததுண்டா? என்னுடைய தொழுகையை நான் சரி செய்தால் இவைகள் சரியாகும் என்று நாம் நினைக்க வேண்டும் சார். ஏனென்றால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு தருணத்திலும், மகிழ்ச்சியான நேரத்திலும், துன்பமான நேரத்திலும், நெருக்கடியான நேரத்திலும் இந்த தொழுகையை முன்னோக்கு செய்தார்கள். குர்ஆனும் அதைத்தான் சொல்லுகின்றது, வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா. நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் உதவி தேடுங்கள், எல்லா நெருக்கடிகளும் அல்லாஹ் போக்குவான் சொல்லுவான். நாம புரியணும். இன்னைக்கு நாம புரியல, எல்லா விஷயத்தையும் புரிகின்றோம். ஆனால் தற்காலிக வெற்றியை நோக்கி மட்டும் நாம் வெற்றி அடைந்தால் போதும் என்று நினைக்கின்றோம். இல்லை இல்லை, தற்காலிக வெற்றி இந்த உலகத்தோடு முடியும். நிரந்தர வெற்றி மட்டும்தான் மறுமை வரை வரும். நாம் உலக ரீதியாக பார்க்கலாமே, ஏதாவது ஒரு கம்பெனியிலே, கடையிலே நாம் வேலையில் சேர்கின்றோம். வேலையில் சேர்க்கும் பொழுதே நீங்கள் தற்காலிக ஊழியர் தான் என்று சொன்னால் அவருடைய மனநிலை எப்படி இருக்கும்? வேலை செய்வதில் அவருடைய நிலை எப்படி இருக்கும்? அதே போன்றுதான் இந்த உலகத்தில் நான் வெற்றி அடைந்தால் போதும் என்று நினைப்பது தற்காலிக வெற்றியை போன்றுதான்.
நிரந்தர வெற்றியை பெற வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய கட்டளை, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறைகள் மட்டுமே நம்முடைய எல்லா விதமான நெருக்கடிகளுக்கும் தீர்வாக இருக்க முடியும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு தருணத்திலும் நமக்கு சொல்லி காட்டினார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்லுகின்றான், வஅமுர் அஹ்லக பிஸ்ஸலாஹ், நபியே உங்களுடைய குடும்பத்தாரை நீங்கள் தொழுகை பக்கம் நீங்கள் ஏவுங்கள். வஅமுர் அஹ்லக பிஸ்ஸலாஹ், உங்களுடைய குடும்பத்தாரை நீங்கள் தொழுகை கொண்டு ஏவுங்கள், நீங்களும் அதிலே நிலைத்திருங்கள். உம்மிடத்திலே நாம் உணவு கேட்கவில்லை, மாறாக நஹ்னு நர்சுகுக, உங்களுக்கு தேவையான உணவை அல்லாஹ் கொடுக்கின்றான். இதுதான் நாம் இன்றைக்கு தொழுகையை கையில் எடுத்தோம் என்று சொன்னால் உலக ரீதியான நெருக்கடிகளிலிருந்து நாம் நிச்சயம் பாதுகாப்பு பெறலாம். இன்றைக்கு நாம் அந்த தொழுகையிலே மிக மிக அலட்சிய போக்காக இருக்கின்றோம். பிறகு நாம் சொல்லுகின்றோம், எனக்கு நெருக்கடி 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 என்பதாக. கடன் சுமை குறையவில்லை குறையவில்லை, வீட்டிலே நிம்மதி இல்லை நிம்மதி இல்லை. கண்ணியமிக்கவர்களே, குறையாக இருக்க வேண்டாம். நாம் நம்மை சற்று யோசித்து பார்க்க வேண்டும். நம்முடைய நிலைகளை மாற்ற வேண்டும். நிலைகளை மாற்றினால் அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையை மாற்றுவான், நம்முடைய சந்ததிகளுடைய வாழ்க்கையை அல்லாஹ் சிறப்பாக்கி வைப்பான். இந்த தொழுகை என்பது மறுமையிலே மட்டும்தான் வெற்றியை கொடுக்கும் என்பது அல்ல, உலகத்திலும் அல்லாஹ் தஆலா சிறப்பான வாழ்க்கை, நெருக்கடி இல்லாத வாழ்க்கையை கொடுப்பான். இதுதான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு காட்டிய வழிமுறையாக இருக்கின்றது சொல்வது. ஆக கண்ணியமிக்க சகோதரர்களே, பெரியவர்களே, ஒரு மூமின் இந்த உலகத்தை மட்டுமே பெரிதாக நினைக்க மாட்டான். இந்த மூமின், ஒரு மூமின் உலகத்தை சம்பாதித்து விட்டால் மட்டும் பெரிதாக நினைக்க மாட்டான். மறுமையை அவன் உள்ளடக்கிய வாழ்க்கையை, தொழுகையை உள்ளடக்கிய வாழ்க்கையை அவன் அதில் இருந்தால் உண்மையிலே அவன் சந்தோஷப்படுவான், வெற்றி அடைவான். கைபருடைய யுத்தத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெற்றி அடைகின்றார்கள். சஹாபாக்கள் எல்லாம் வெற்றி அடைந்து விட்ட பிறகு அந்த கனிமத் பொருட்களை ஒவ்வொருவருமாக எடுக்கின்றார்கள். அந்த பொருட்களை சேகரித்து வைத்துவிட்டு தமக்கு தேவையான பொருளை வைத்துக்கொள், தேவையில்லாத பொருளை விற்கவும் தேவையான பொருளை வாங்கவும் செய்தனர் ஒருவருக்கொருவர். அப்படி செய்ததுல ஒரு சஹாபி ஒரு பெரிய ஒரு லாபத்தை பார்த்தார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து, யா ரசூலல்லாஹ், இன்றைய வியாபாரத்திலே நான் மிக அதிகமாக லாபம் அடைந்து விட்டேன். இப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ஆச்சரியப்பட்டு கேட்டார்கள், அப்படி எவ்வளவு நீங்க லாபம் சம்பாதிச்சீங்க? நான் இன்றைய வியாபாரத்திலே கொடுக்கல் வாங்கலில் இருந்ததிலே நான் 300 ஊக்கியாக்கள் தங்க நாணயங்கள் நான் சம்பாதித்து விட்டேன்.
அப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பாருங்க, குறைவான நேரத்திலே அதிகமான லாபத்தை பெறக்கூடிய ஒரு மனிதரை நான் சொல்லட்டுமா அப்படின்னு கேட்டுட்டு, யார சொல்லுங்க, அவர் யார், அவர் எந்த மனிதர் சொன்னாங்க. குறைவான நேரத்திலே மிக அதிகமான, நீங்கள் சம்பாதித்த இந்த லாபத்தை விட அதிகமான லாபத்தை பெறக்கூடிய மனிதர் தான் ஃபர்லான தொழுகைக்கு பிறகு 2 ரக்காத்து நஃபில் தொழுகின்றாரே, அவர் இருக்கின்றாரே, குறைந்த நேரத்திலே மிக அதிகமான லாபத்தை சம்பாதித்து விட்டார் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்துடைய லாபத்தை சொல்லவில்லை, மறுமைக்காக அல்லாஹ்விற்காக நாம் தொடப்படக்கூடிய அந்த தொழுகையின் பக்கம் முன்னோக்கினார்கள். உலகம் வேண்டாம் என்று சொல்லவில்லை. இன்றைக்கு நாம் தவறாக புரிந்து கொண்டிருக்கின்றோம். உலகத்தை சம்பாதித்தால் நான் எப்படி தொழுவது என்பதாக. இல்லை இல்லை, குர்ஆன் எங்குமே அப்படி சொல்லவில்லை. நீங்கள் உலகத்தை தாராளமாக சம்பாதியுங்கள், அதனுடன் சேர்ந்து மறுமைக்கான தயாரிப்பும் மறுமைக்கான எல்லா விதமான தயாரிப்புகளும் இருக்க வேண்டும் என்பதே அந்த உலகத்துடைய சம்பாத்தியத்துடன் சேர்த்து தொழுகை இருக்க வேண்டும், அல்லாஹ்வுடைய கட்டளைகள் இருக்க வேண்டும் என்றுதான் நமக்கு இஸ்லாம் வலியுறுத்துகிறது. ஆக கண்ணியமிக்க சகோதரர்களே, நாம் புரிய வேண்டும், இதை விளங்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஆங்காங்கே இஸ்திமாக்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த இஸ்திமாக்களில் நாம் உட்கார்ந்து அங்கு நாம் அவர்கள் சொல்லக்கூடிய, பெரியார்கள் சொல்லக்கூடிய அந்த விஷயங்களை நாம் உள்வாங்குவது. எதை பற்றி பேசப்படும் அங்கே? குர்ஆன், ஹதீஸ், மனிதனுடைய வாழ்க்கையை நெறிமுறைப்படுத்துவது, இதை பற்றி தான் பேசப்படும். அந்த அடிப்படையிலே வரக்கூடிய நம்முடைய திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட் 3 டிஸ்ட்ரிக்டும் சேர்த்ததாக திருவள்ளூரை அடுத்த இறையூர் கிராமத்தில் இஸ்திமாவுடைய ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. வரக்கூடிய திங்கள் செவ்வாய் இன்ஷா அல்லாஹ் முடிந்த அளவிற்கு எல்லோரும் கலந்து கொள்வதற்கு முயற்சி செய்யுங்கள். வல்ல அல்லாஹ் அனைவருக்கும் இதன்படி அமல் செய்யக்கூடிய நற்கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.